Welcome to I P S Finance. நூறு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தையாயிரத்தி நூத்தி பதினொன்னுல நிஃப்டி முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல முடிவடைஞ்சிருக்கு. கியூ ஒன் ரிசல்ட் நிறைய கம்பெனிகளோடது வந்துகிட்டு இருக்கு. இதை பத்திலாம் நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இன்னைக்கு மார்க்கெட் பாக்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே நீங்க சொல்லுவீங்க உங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து நாமினி போட்டு வைங்க அப்படின்னு, கிளைம் பண்றதுக்கு அப்பதான் வசதியா இருக்கும்னு.
ம் ஆமா, கரெக்ட்.
இப்ப அன்கிளைமுக்காக ஏதோ சர்க்குலர் வந்திருக்குன்னு சொல்றாங்களே சார், அது என்ன சார் சொல்லப்பட்டிருக்கு?
சி இது வந்து நேற்றைய முன்தினம் டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட் அவங்க வந்து அவங்களுடைய ஃபைனான்சியல் சர்வீசஸ் டிவிஷன் இருக்கு, அவங்க ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய ஆர்டர் இது. அது அதுல என்ன கிளியரா போட்டிருக்காங்கன்னா, எல்லா போஸ்ட் ஆஃபீஸ் மற்றவங்களுக்கு எல்லாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, freezing of small saving scheme accounts matured but not closed after three years. அதாவது முதிர்வடைந்த பிறகு மூன்று ஆண்டுகள் முடிவடைஞ்சிருக்கு, ஆனால் அந்த பணத்தை என்ன வந்து எக்ஸ்டெண்டும் பண்ணல, அந்த அக்கௌண்ட்டை அந்த பணத்தை வித்ட்ராவும் பண்ணல, கேள்வி கேட்பாரற்று இருக்குதுன்னா அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதற்கான கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க. இது ஏற்கனவே அதுல டீடைல்டு கைட்லைன் கொடுத்திருக்காங்க, அதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய நீட்சியாக இப்ப சொல்லியிருக்காங்க. இதுல எதெல்லாம் அடங்கும் பாத்தீங்கன்னா, மந்த்லி இன்கம் ஸ்கீம், போஸ்ட் ஆபீஸ்ல போடக்கூடிய சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம்னு சொல்லக்கூடிய S C S S, M I S, post office term டெபாசிட்னு சொல்லுவோம், அது பிஓடிடின்னு, அது கிசான் விகாஸ் பத்ரா என்று சொல்லக்கூடிய கேவிபி, நேஷனல் சேவிங் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லக்கூடிய N S C, recurring deposit P O R D, post office recurring deposit, P P F அப்படின்னு சொல்லக்கூடிய பொது சேம நல நிதி. So POMIS, S C S S, P O T D, K V P, N S C, P O R D, P P F அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லாமே போஸ்ட் ஆபீஸ்ல போடக்கூடிய எல்லா திட்டங்களும் இருக்க கிட்டத்தட்ட வந்துருது. இதன் இந்த கணக்குல நம்ம பணம் போட்டு இருந்து அதற்கு முதிர்வடைந்து அதற்கு பிறகு மூன்று ஆண்டுகள் முடிவடைந்து இந்த கணக்குல நம்ம எந்த டிரான்சாக்சனும் பண்ணலைன்னா, கஸ்டமர் இன்டியூஸ்டு டிரான்சாக்சன்ங்கிறாங்க, அது எதுவும் நம்ம பண்ணலைன்னா இதை வந்து I N O P, that is inoperative account for more than three இயர்ஸ்னு classify பண்ணி வைக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அதோட இல்ல, இது வந்து இந்த ஃப்ரீசிங்கிறது வந்து இப்ப இந்த பதினஞ்சு நாளைக்குள்ள பணம் சொல்லியிருக்காங்க. இப்போ இருந்து துவங்கி ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அந்த காலகட்டம் முடிந்த பிறகு, இப்ப ஜூன் முப்பது டிசம்பர் முப்பத்தொன்னு, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் முப்பது முடிவடைந்த பிறகு அதற்கு முந்தைய மூன்று ஆண்டுகள் ஆபரேஷன் இல்லாம இருக்க அக்கௌண்ட் ஏதாவது இருந்தா அதை இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. அடுத்து டிசம்பர் முப்பத்தொன்று முடிவடைந்த பிறகு அதற்கு அடுத்த நாள் அதற்கு முந்தைய மூன்று ஆண்டுகள் இதெல்லாம் ஆபரேஷன் இல்லாம இருக்கோ இதெல்லாம் வந்து ஃப்ரீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு எஸ்ஓபின்னு சொல்லக்கூடிய ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து என்ன அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதை நம்ம வந்து கவனமா படிக்கணும். அதாவது நம்ம அதை ரொம்ப ஆக்டிவேட் பண்ணணும். அது முதல்ல அது என்னங்கிறதுக்கு போறதுக்கு முன்னால நம்ம ரீஆக்டிவேட் பண்ணணும், அல்லது இப்படி ஆகாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம அடிக்கடி அதுல ஏதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு டிரான்சாக்ஷனாவது குறைந்தபட்சம் நம்ம வந்து பண்ணிடுறது பெட்டர். அது பண்ணலைன்னா இந்த மாதிரியான சிக்கல்ல வரும். எதுக்காக அவங்க பண்ணணும் சார், என் கணக்கு தானே, நான் பணம் போடுறேன் எடுக்கிறேன் ஒண்ணும் பண்ணாம இருக்கேன் அஞ்சு வருஷத்துக்கு அவங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னா, அப்படி இல்லை. அது வந்து யாராவது தவறாக பயன்படுத்தலாம். வங்கியில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களே எப்போதும் நடக்கிறது இல்லை, வெகு சில இடங்கள்ல இந்த மாதிரி இனாபரேட்டிவா இருக்கக்கூடிய கணக்குகளை கண்டுபிடித்து அதில் தவறான விஷயங்களை செய்தார்கள் அப்படிங்கறதெல்லாம் வந்து கடந்த காலங்கள்ல நடந்திருக்கு, சமீபத்துல கூட நடந்திருக்கிறத பாக்குறோம். சோ இந்த மாதிரி தவறாக பயன்படுத்துவதை இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் வந்த பிறகு பாத்தீங்கன்னா இது நிறைய நடக்கிறத பாக்குறோம். இந்த ஆக்டிவா இல்லாத கணக்குகளை கையில் எடுத்துக்கொண்டு அதுல வந்து போக்குவரத்து பண்ணிட்டு தவறாக பயன்படுத்துவதுங்கிறதெல்லாம் நடக்குது சிஸ்டத்தை மீறி. சோ அதை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாகவும் இதை எடுத்துக்கொள்ளலாம். சோ அதனால இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும் நம்ம அப்படிங்கிறதையும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. நம்ம அந்த வங்கிக்கு போஸ்ட் ஆபீஸுக்கு போய் நம்முடைய பேசிக் கேஒய்சி, நம்முடைய PAN card, Aadhaar card, identity ப்ரூஃபுக்கு, அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப், இது மாதிரியான விவரங்களை கொடுத்துட்டு அந்த அக்கௌண்ட்டை ரீஆக்டிவேட் பண்றதுக்குள்ள ஃபார்ம்ஸை கொடுத்துட்டு ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துட்டோம்னா அவங்க அதை ரீஆக்ட் பண்ணிடுவாங்க. மினிமல், அதாவது வாடிக்கையாளருக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணாம கஷ்டப்படுத்தாம அடிப்படை சரிபார்ப்புகளை செய்து விட்டு நீங்க ஆக்டிவேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம அதுதான் பண்ணணும். ஸோ இப்போ இந்த கிளாசிபிகேஷனை பார்க்கலாம், என்ன மாதிரி கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஒரு கணக்குல வந்து நீங்க ஒரு வருஷத்துக்கு கஸ்டமர் இன்டியூஸ்டு டிரான்சாக்ஷன் இல்லைன்னா, டெபிட்டோ கிரெடிட்டோ இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு மேல அதை வந்து இன்ஆக்டிவ் அக்கௌண்ட் அப்படிங்கிறாங்க. அதே இரண்டு ஆண்டுகளுக்கு தொடர்ந்து எதுவுமே இல்லைன்னா அதை வந்து இனாபரேட்டிவ் அல்லது டார்மெண்ட் அக்கௌண்ட்னு கொண்டு போறாங்க. அது மூன்று ஆண்டுகள் ஆன பிறகு அதை ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. அந்த இரண்டாவது ஆண்டுல ஒரு ஆண்டிற்கு பிறகு, நான் சொன்னேன் இல்லையா, ஜூன் மாதம் கடைசி, டிசம்பர் மாத கடைசி, அது முடிவடைந்த பிறகு அதை ஃப்ரீஸ் பண்றாங்க. இதற்கும் அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, பத்து ஆண்டுகள் இப்படியே ஒரு அக்கௌண்ட் இன்ஆபரேட்டிவா டார்மெண்டா இருக்குது அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பணத்தை வந்து டெஃப் அப்படின்னு டிஏ டிஇஏஎஃப் இருக்கு, அந்த அதாவது எஜுகேஷன் அண்ட் அவேர்னஸ் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, அந்த ஃபண்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. டிஇஏஎஃப்ங்கிற அந்த ஃபண்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. அதனுடைய முழு விரிவாக்கம் என்னன்னா depositor education and awareness fund. இந்த டெபாசிட்டர் எஜுகேஷன் அண்ட் அவேர்னஸ் ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய டெஃப்க்கு கொண்டு போயிட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை வந்து அவர்கள் வந்து முதலீட்டாளர்கள் விழிப்புணர்வுக்கு பயன்படுத்துவது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்துவார்கள். அதே சமயத்துல இந்த டெஃப்க்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க, அதனால நம்மளால கிளைம் பண்ண முடியாதா சார்? அப்படி கிடையாது. அதுல அன்கிளைம் டெபாசிட்னு கிளியரா மார்க் பண்ணியே உள்ள வச்சிருப்பாங்க. அந்த டிரான்ஸ்பர் ஆன டேட் வரைக்கும் உள்ள வட்டி வந்து வங்கி அந்த போஸ்ட் ஆபீஸ் அவங்க கொடுத்துருவாங்க, எங்க நம்ம பணம் இருந்ததோ அதற்கு பிறகு இருக்கிறதுக்குள்ளது நமக்கு கிடைக்கும். ஆனா நம்ம நிரூபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இது என்னுடைய பணம், ஏன் பத்து ஆண்டுகள் நான் வந்து இதை கிளைம் பண்ண முடியாம போச்சு, எதையோ தவறாக மிஸ்பிளேஸ் பண்ணிட்டேன், என்னால கண்டுபிடிக்க முடியல, அல்லது நான் பயணத்துல இருந்தேன், உடம்பு சரியில்லாம இருந்தது, நீண்ட நீண்ட நாட்களாக மறந்துட்டேன், இப்படிங்கிறதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணா அந்த டெஃப்ங்கிற அந்த டிஏஎஃப் அக்கௌண்ட்ல இருந்து நம்ம திரும்ப நமக்கு வந்து அதை கொடுக்குறேன்லாம் சொல்லியிருக்காங்க. இது பங்குகளுக்கு முன்பு இருக்கும் இன்வெஸ்டர் எஜுகேஷன் ப்ரொடெக்ஷன் ஃபண்டுக்கு மாத்துறாங்கன்னு பார்த்திருப்போம் நம்ம. அது ரொம்ப கடினமா இருக்கும் அந்த வழிமுறைகள். இது கொஞ்சம் அவ்வளவு இருக்காதுன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு வழிமுறை சொல்லியிருக்காங்க. இதுல இதுல ஒரு வார்த்தை நீங்க கவனிச்சீங்க கவனிச்சிருப்பீங்க சிபி, கஸ்டமர் இன்டியூஸ்டு டிரான்சாக்ஷன் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அது என்னன்னா, இப்போ உங்க நீங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சிருக்கீங்க, அதுல மாசம் மாசம் அவங்க ஒரு அதுக்குள்ள வட்டியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது வந்து கஸ்டமர் இன்டியூஸ்டு கிடையாது, அது தானா நீங்க ஏற்கனவே போட்ட பணத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடியது. கஸ்டமர் இன்டியூஸ்டு நீங்க போய் எங்க பணத்தை போடணும், அல்லது அங்க இருந்து பணத்தை வித்ட்ரா பண்ணணும். இது ஒரே ஒரு எக்ஸாம்ஷன் ஒண்ணு இருக்கு, இதுலயும் சேர்த்துக்கிறாங்க, அதையும் வந்து டிரான்சாக்ஷனா சேர்த்துக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்க ஒரு போஸ்ட் ஆபீஸ் டைம் டெபாசிட் போட்டிருக்கீங்க அல்லது எங்கேயாவது ஒரு பிக்சட் டெபாசிட் போட்டிருக்கீங்கன்னா அந்த பிக்சட் டெபாசிட்ல இருந்து வரக்கூடிய வருமானம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணுவாங்க அந்த வட்டி. அப்ப அது வந்து கஸ்டமர் இன்டியூஸ் டிரான்சாக்ஷனா கணக்குல எடுத்துக்கிறாங்க.
ம்.
சேவிங்ஸ் பேங்க்குக்கு வந்ததற்கு பிறகு அதன் மீது வரக்கூடிய வருமானம்ங்கிறது டார்மெண்ட் இன்கம். சோ அதை நீங்க ஆக்டிவேட் பண்ணலாம். அப்ப இதுதான் அதுல வித்தியாசங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். சோ நம்ம பிக்சட் டெபாசிட்ல இருந்து வரக்கூடிய வட்டி வந்து விழுந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து ஆக்டிவ் அக்கௌண்ட் தான், நம்ம அதை தொடாம இருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த டிரான்சாக்ஷன் இல்லாம சேவிங்ஸ் அக்கௌண்ட் மட்டும் வச்சுக்கிட்டு அதுல வரக்கூடிய பணத்தை நம்ம தொடாமல் இருந்தோம்னா இந்த பிரச்சனைகளுக்கு உள்ளாவோம். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றது, தேவையில்லாத கணக்குகளை ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த வார்த்தை கொஞ்சம் கடினமா இருக்கும், டெத் கிளீனிங் அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு ஃபார்வர்டு வந்தது, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பின்னர் எல்லாத்தையும் சுருக்கி குறைத்துக் கொள்ள வேண்டும். நிறைய வங்கி கணக்கோ நிறைய டிமேட் கணக்கோ, என்னை பொறுத்த வரைக்கும் அது வரைக்கும் காத்திருக்க வேண்டாம். ஆரம்பத்திலிருந்தே ஒரே ஒரு டிமேட் கணக்கு, ஒரே ஒரு ட்ரேடிங் கணக்கு, ஒரே ஐ மீன் ஒரே ஒரு வங்கி கணக்கு, ஒரே ஒரு கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ வேணும்னா அவசியமா இருந்தா வச்சுக்கிறது பெட்டர். அதுக்கு மேல வச்சுக்கிறதுனால நம்ம கன்ஃபியூஷன் தான். சோ இதை வந்து நம்ம அதை ஆக்டிவா வச்சுக்கணும், தேவையில்லாததெல்லாம் நம்ம சுருக்கிக்கணும் அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு தெரியக்கூடிய விஷயம். பல பேர் இந்த மாதிரி போட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு மறந்துட்டேன் சார், அதை மீட்டு கொடுங்கள் அந்த பங்குகளை, அல்லது பிசிக்கல் சர்டிபிகேட்டா மாத்தாம வச்சுட்டேன் சோம்பேறித்தனத்தின் காரணமாகவோ, அல்லது அன்னைக்கு அது ரெண்டு ரூபா ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு சார், இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா இருக்கு சார், என்ன சார் இது நல்ல வேல்யூ இருக்கு, டிமேட் பண்ணி கொடுங்க, இப்படி எல்லாம் நிறைய பேர் கேட்கறாங்க. சோ எதையுமே அலட்சியப்படுத்தாமல் ஒரு நம்ம கவனமாக இருந்தால்தான் இதுல இருந்து, ஏன்னா நாமினேஷன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாமினேஷன் போடுங்க.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி கரெக்டா நாமினேஷன் சொல்லுவேன். நாமினேஷனை சதவீத கணக்கில் எல்லாம் போட முடியும் பல முதலீடுகள். என் மனைவிக்கு ஐம்பது சதவீதம், என்னுடைய குழந்தைகள் ரெண்டுக்கும் இருபத்தைந்து சதவீதம், அல்லது ஒரு பையனுக்கு முப்பது சதவீதம், இன்னொரு பையனுக்கு இருபது சதவீதம், அல்லது பொண்ணுக்கு முப்பது சதவீதம், இப்படி நம்ம போட முடியும்.
ம்.
ஸோ அதை நாமினேஷன் போடணும். அதே மாதிரி நம்முடைய ரொம்ப குறிப்பா நம்முடைய இமெயில், நம்முடைய மொபைல் நம்பர், இதை தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கவங்க அல்லது வெளிநாடுகளுக்கு செட்டில் ஆக போறவங்க எல்லாம் எங்கெங்க இருக்கோ எல்லாத்தையும் நம்ம மாத்திட்டு போறது பெட்டர். இது தவறாமல் இமெயில் ஐடியையும் அது மட்டும் இல்ல கொடுத்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. அந்த இமெயில தொடர்ந்து டெய்லி தினசரி பார்க்கணும். எந்த அலர்ட் வந்தாலும் பார்க்கணும், எஸ்எம்எஸ் வந்தாலும் பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். அதுதான் இதை இதெல்லாம் விட்டுட்டு என் பணத்தை எப்படி எடுத்தாங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கறதன் மூலமாக நம்ம அச்சீவ் பண்ண போறது ஒண்ணும் இல்லை. மேற்கொண்டு ஃப்ராட் பண்றவங்களுக்கு, தவறு செய்பவர்களுக்கு நாம் துணை போபவர்களாக இருப்போம்.
நிச்சயம் சார், கேட்டுட்டு இருக்க எல்லாருக்குமே ஒரு பெரிய விழிப்புணர்வா இருக்கும்.
நிச்சயமா.
இன்னைக்கு மார்க்கெட்டை பார்த்துடலாம் சார். நூறு புள்ளிகள் இறங்கியிருக்கு நிஃப்டியில்.
ஆமா.
ப்ராடர் மார்க்கெட்டை பார்க்குறப்பையும் கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்குது. ஒரு மிக்சட் பேக்காக பார்க்குறீங்களா சார், இல்லை சைட் வைஸாக பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, market continues to be mixed bag தான். இது நான் இன்னும் கூட ஒரு சிக்னிபிகண்டான ஒரு டேர்ன் அரவுண்டாவோ அல்லது ஒரு சேஞ்ச் இன் டைரக்ஷனாவோ நான் பார்க்கல. இன்னைக்கு வந்து குறிப்பாக வந்து நேற்று ஏறின டெக்னாலஜி துறை இன்னைக்கு இறங்கி இருக்குது. டெக் மஹிந்திரா இரண்டே முக்கால் சதவீதம், இன்ஃபோசிஸ் ஒன்றரை சதவீதம், ஹெச்சிஎல் டெக் ஒரு சதவீதத்திற்கு மேல டெக் துறை எல்லாமே வந்து இன்னைக்கு இறங்கி இருக்கிறத பாக்குறோம். அதே மாதிரி பேங்கிங் அண்ட் பைனான்சியல் சர்வீசஸுமே ஹெச்டிஎஃப்சி வங்கி, பஜாஜ் ஃபின்சர்வ், ஆக்சிஸ் வங்கி, கோட்டக் வங்கி, ஸ்டேட் பேங்க் இதெல்லாமே எல்லாமே இன்னைக்கு இறங்கி இருக்கிறத பாக்குறோம். ஸோ இது இரண்டின் காரணமாக இன்னைக்கு உள்ள இந்த இறக்கம்ங்கிறது இருக்குது. ஒரு மைல்டு இதுதான். அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றுக்கு ஒன்று தான். அப்கோர்ஸ் லோயர் சர்க்கியூட்டை விட அப்பர் சர்க்கியூட் இரு மடங்கு இருக்கிறது. பிப்டி டூ லோவை விட பிப்டி டூ ஹை மூன்று மடங்குக்கு மேல் இருக்கு. அதெல்லாம் ரைட். பட் ஆனால் பிராடர் மார்க்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே வந்து பெரிய சேஞ்சஸ் எதுவும் இல்லை. நிஃப்டி hundred, two hundred, five hundred இதெல்லாமே ஒரு சின்ன இறக்கத்துல தான் இருக்கிறத பாக்குறேன் தவிர கணிசமான இறக்கம்னு சொல்ல முடியாது. நிப்டி போலவே அதே விகிதத்தில் கிட்டத்தட்ட இறங்கி இருக்குது. செக்டார்ல மட்டும்தான் மாற்றம், ஐடி செக்டார் மட்டும் ஒரு ஒன்றரை பர்சன்ட் கிட்ட குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
நேற்று வந்து டெக் மஹேந்திராவோட கியூ ஒன் ரிசல்ட் வந்திருந்தது. இப்போ முக்கால் சதவீதம் இறங்கியிருக்குன்னீங்க.
ஆமா,
எவ்வளோ சார் அமௌண்ட் எவ்வளோ சார் குறைஞ்சிருக்கு அது?
Tech Mahindra வந்து இன்னைக்கு இரண்டே முக்கால் சதவீதம் இறங்கி இருக்கிறது.
ஓ
அதே மாதிரி ஆமா, அது வந்து நேத்து நம்ம பார்த்தோம். அந்த முடிவுகள் வந்து சந்தை முடிவடைந்த பிறகு நாலே கால் மணிக்கு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுல அதுல என்ன போட்டிருந்தாங்கன்னா வந்து இந்த ஜூன் மாதம் முடிவடைந்த காலாண்டு சென்ற ஆண்டு ஜூன் மாதம் முடிவடைந்த காலாண்டை விட சிறப்பாக இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவடைந்ததை விட கொஞ்சம் சுமாரா, அதாவது கொஞ்சம் லோவா இருந்தது. அதனால மார்க்கெட் வந்து அதைத்தான் பாக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிசிஎஸ் முடிவுகளும் ஹெச்சிஎல் டெக்னாலஜி பத்து சதவீதம் நிகர லாபம் குறைந்து அப்படின்னு வெளியானது. இங்க வந்து டெக் மஹிந்திராவை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய ஒரு சிக்னிபிகண்டான அப்வர்ட் மூவ் இல்லைங்கிறது, இதெல்லாம் சேர்ந்து கொள்ள இந்த துறை பங்குகள் வந்து இன்னைக்கு இறக்கத்தை சந்தித்தது. இன்ஃபேக்ட் WIPRO நிறுவனத்துடைய பங்கு கூட இன்னைக்கு ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விப்ரோவினுடைய முதலாம் காலாண்டு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. நிகர லாபம் இத்தனைக்கு பதினோரு பர்சன்ட் சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பதினோரு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது கோடி. அதே மாதிரி வந்து அந்த டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க ஒரு ஐந்து ரூபாய் இன்டரிம் டிவிடெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு, அதாவது நடப்பு ஆண்டுக்கு டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. நேத்தே பார்த்தோம், வேறு சில நிறுவனங்களும் இந்த மாதிரி இப்ப நடப்பாண்டுக்கு டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல வந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி, இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, இன்னும் கிட்டத்தட்ட ஒன்பது பத்து நாள் இருக்கு, ரெக்கார்ட் டேட்டா போட்டிருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வாங்குபவர்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி அவர்கள் வங்கி அவர்களுடைய கணக்குல இந்த பங்குகள் வரவு வைக்கப்படும். அன்னைக்கு அந்த கணக்குல டிமேட் கணக்குல பங்குகள் இருந்ததுன்னா அவர்களுக்கு இந்த ஐந்து ரூபாய் டிவிடெண்ட்ங்கிறது, இன்டர்ம் டிவிடெண்ட்ங்கிறது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது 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 ஒரு ரிசல்ட் இன்னைக்கு வந்திருக்கு. இதுவுமே இந்த தாக்கத்துல இருந்தது. இது தவிர வங்கித்துறை பற்றி பேசணும். ஆக்சிஸ் வங்கியினுடைய முதலாம் காலாண்டு முடிவுகள் நிகர லாபம் நாலு பர்சன்ட் குறைந்திருக்கிறது. இயர் ஆன் இயர் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, சென்ற ஆண்டு இதே காலாண்டு முதலாம் காலாண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நான்கு சதவீதம் குறைந்து ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஆறு கோடி அப்படின்னு. அந்த பங்கினுடைய விலையுமே பெரிய ஏற்ற, இன்ஃபேக்ட் இறக்கத்துல தான் இருந்தது. கிட்டத்தட்ட முக்கால் சதவீதம் அல்லது எட்டு ரூபாய் இறங்கி ஆயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு அருகாமையில் வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்த்தோம். மேலும் பல முடிவுகள் நான் சொன்னேன், ரிலையன்ஸ் நாளைக்கு ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கப்படுகிறது. அதெல்லாம் வந்த பிறகு அந்த முடிவுகளை நம்ம விவாதிப்போம்.
நேற்று வந்து இந்த ஸ்மார்ட் கோவர்க்கிங் இந்த ஐபிஓ இன்னைக்கு லிஸ்ட் ஆயிடுச்சுங்களா சார்?
ஆமா, லிஸ்ட் ஆயிடுச்சு. அது நேற்றே சேட்டினுடைய ஆர்டரை பத்தி நம்ம பேசணும். அதனால எந்தவித தடையும் இல்லை. இஷ்யூ பிரைஸ் நானூத்தி ஏழு ரூபாய், இன்னைக்கு நானூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு முடிவடைந்திருக்கிறது வணிகம். இத்தனைக்கும் பதிமூன்று மடங்கு இது வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆன ஒரு மெயின் லைன் ஐபிஓ இன்று பட்டியலிடப்பட்டு நானூத்தி நானூத்தி ஏழு ரூபாய் வெளியிடப்பட்ட விலைக்கு நிகராக நானூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய் அப்படின்னு முடிவடைந்திருக்கிறத பாக்குறோம். இது போக அடுத்த இருபத்தி ஓராம் தேதி, அதாவது திங்கள் அன்று பட்டியலிடப்பட இருக்கிறது இரண்டு நிறுவனங்கள். எஸ்எம்இ அதுல இருந்து ஒரு ஸ்பன் வெப் நான் ஓவன் லிமிடெட் அப்படிங்கிற ஐபிஓ. இன்ஃபேக்ட் இது வந்து தொண்ணூத்தி ஆறு ரூபாய் பங்கினுடைய விலை, ஆனால் இருநூத்தி முப்பத்தி மூன்று மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் ரிசீவ் ஆனிச்சு. திங்களன்று எப்படி பட்டியலிடப்படுகிறதுங்கிறத பார்க்கலாம். இன்னொன்று ஆந்தம் பயோ சயின்சஸ் என்று சொல்லக்கூடிய மெயின் லைன் ஐபிஓ ஐநூத்தி எழுபது ரூபாய்க்கு பங்குகள் வெளியிட்டார்கள். இவர்களுக்கு வந்து அறுபத்தி மூன்று மடங்கு அதிகம் விண்ணப்ப விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இதுவுமே திங்களன்று பட்டியலிடப்பட இருக்கிறது. ரெண்டும் எப்படி பிரீமியத்துல லிஸ்ட் ஆகுதா, இதை இந்த மூன்று நாட்களுக்குள் என்ன மாறுதல்கள் நிகழ்கிறது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ ஒரே ஒரு எஸ்எம்இ ஐபிஓ லைவா இருக்கு. நேற்று துவங்கி நாளை முடிவடைகிறது. மோனிகா ஆல்கோ பெவ் லிமிடெட் அப்படிங்கிறது. அது இஷ்யூ சைஸ் நூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய், லாட் சைஸ் நானூறு, பங்கு விலை பட்டியல் இருநூத்தி எழுபத்தோரு ரூபாயிலிருந்து இருநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய். அது கிட்டத்தட்ட ஃபுல்லி சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. அது அவர்களுக்கு தேவையான அளவுக்கு சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சுங்கிறத இன்னைக்கு பாக்குறோம். நாளை ஒரு நாள் இருக்கிறது, அதை பத்தி நாளைக்கு பார்க்கலாம்.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். இன்னைக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல க்ரூட் வந்து அறுபத்தி ஏழு டாலருக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி தங்கம் மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்து டாலர் ஒரு சின்ன வீக்னஸ். வெள்ளியிலையும் ஒரு சின்ன வீக்னஸ், முப்பத்தி எட்டு டாலருக்கு கீழே வந்திருக்குது. எம்சிஎக்ஸ்லயும் வந்து வெள்ளி மற்றும் தங்கம் ஒரு சிறிய இறக்கத்தில் வணிகம் நடந்து கொண்டிருக்கிறது. கச்சா எண்ணெய் பெரிய மாற்றம் இல்லை, ஒரு சிறிய ஏற்றத்துல இருக்கிறத பாக்குறோம். எம்சிஎக்ஸ்ல சிக்னிபிகண்டான மூவ் அப்படிங்கிறது அப்போட டவுனோட ரெண்டுலயுமே இல்லை. கிரிப்டோலையும் அதே மாதிரி தான் பெரிய மூவ்மெண்ட் இல்லை. ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்துக்கு மேல பிட்காயின் தொடர்ந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டாலர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அருகாமையில் போய்கிட்டு இருக்கு. ஒரு அப்வர்ட் மூவ்மெண்ட் ஸ்லைட்டா தெரியுது. தொண்ணூத்தி எட்டே முக்கால் அப்படின்னு இருக்கு டாலர் இண்டெக்ஸ் சர்வதேச சந்தைகளில். நம்ம உள்ளூர் சந்தையிலுமே வந்து ஒரு பதினோரு பைசா அதிகரித்து எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி மூன்று பைசா அப்படின்னு வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. என்எஸ்சியில வந்து அந்த ஆகஸ்ட் மாத ஒப்பந்தம் யூஎஸ் டாலருக்கு நிகராக எண்பத்தி ஆறு புள்ளி இரண்டு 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 ஐந்து, அது வந்து நான்கு இலக்கம், புள்ளிக்கு பிறகு நான்கு இலக்கங்கள் வரும். அந்த மாதிரி தான் வந்து டாலருடைய இது, அந்த அந்நிய செலாவணியுடைய எல்லாமே டாலர்னா பிரிட்டிஷ் பவுண்ட், அதே மாதிரி யூரோ, ஜாப்பனீஸ் யென் எல்லாமே அந்த மாதிரி தான் வரும். இன்னைக்கு எண்பத்தாறு புள்ளி இரண்டு இரண்டு, மீண்டும் எண்பத்தாறை தொடர்ந்து சில நாட்களாக அதிகரித்து வருவதை பார்க்கிறோம். எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அதே மாதிரி ட்ரம்ப்போடைய டாரிஃப் ஆகஸ்ட் ஒன்னு அது எப்படி சார் போய்கிட்டு இருக்கு?
ஆமா, அது வந்து தினசரி அது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு புதிய அப்டேட் இப்ப என் கையில இது எதுவுமே இல்லை. ஆனால் வேறொரு விஷயத்தை நான் வந்து சொல்ல விரும்புறேன். அது வந்து என்ன என்னன்னா, க்ளோஸ் டு ஃபைனலைசிங் டீல்னு ஒரு சொல்லிட்டு இருக்காரு, அது சொல்லிட்டே இருக்காரு. வேற ஒரு விஷயம் நம்ம பேசுனதுல, இன்னைக்கு பேசுனதுல இந்த Unclaimed Deposits இருக்கு இல்லையா, அதை பற்றிய முழு விவரங்கள் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு இணையதளம் இருக்கு.
ம். ம்.
மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய இதற்கான டெடிகேட்டட் இணையதளம் யூடிஜிஏஎம், யூடிஜிஏஎம், உட்காம், உட்காம் dot R B I dot O R G dot I N. திரும்பவும் சொல்றேன், உட்காம் dot R B I dot O R G dot I N. இந்த இணையதளத்துக்குள்ள போய் நீங்க உங்களை பதிவு, உங்களுடைய மொபைல் எண்ணையும் உங்களுடைய பெயர் இதெல்லாம் கொடுத்து ஒரு தடவை ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா, அதற்கு பிறகு அதன் அடிப்படையில நீங்க உள்ள போயிட்டு அன்கிளைம் டெபாசிட்ஸ் ஏதாவது இந்த பேன் நம்பர்ல இந்த உங்களுடைய பெயர்கள்ல ஏதாவது இருக்கா, எந்த வங்கியிலையாவது எந்த இருக்காங்கிறத நீங்க வந்து தேட முடியும், கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்க. நான் இன்னும் இதை முயற்சி செய்யல, இன்றுதான் அதை பார்த்தேன், அதை பற்றி கேள்விப்பட்டேன். நான் அதை பார்த்துட்டு பின்னால் விவரமாக இதை பத்தி இன்னொரு நாள் நம்ம பேசலாம். பட் இந்த அன்கிளைம் டெபாசிட் ஒரு முப்பது வங்கிகள், அந்த வங்கிகளுடைய தரவுகள் வந்து செப்டம்பர் இருபத்தி எட்டிலிருந்து அந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே வரதா அவங்க சொல்றாங்க.
ஃபைன் சார், முடிஞ்ச அந்த லிங்க் கூட நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் முதல் கமெண்ட்லேயும் கொடுக்கலாம், நம்ம நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் சார்.
நிச்சயமா நம்ம ஷேர் பண்ணுவோம்.
நிச்சயம் சார், அவங்க அதை பயன்படுத்திட்டு எப்படின்னு கூட நேயர்கள் கருத்து சொன்னீங்கன்னா நாங்கள் படித்து தெரிஞ்சுப்போம்.
ஆமா, நிச்சயமா.
<laughs> சிறப்புங்க சார், ரொம்ப நன்றி sir.
ஓகே, நன்றி நன்றி.
Thank you so much sir.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.